Hi friends, welcome to our channel. இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வந்த பிறகு ரொம்ப நாளாக தேடி தேடி அலைஞ்சு திரிஞ்சு எனக்கு கிட்டின ஒரு ஃப்ரூட்டு. இங்கே வந்து நான் இப்போ போகல டைம் ஆகி வருது. ஆனால் இப்போ தான் எனக்கு கிடச்சி. எனக்கு தோணுது நான் இந்த ஃப்ரூட்டோட சீசன் முடிஞ்ச டைம் வந்து என்ன நினைக்கிறேன். அப்போ என்ன ஃப்ரூட்டுன்னு நமக்கு பார்க்கலாம். இதுதான் ஃப்ரூட்டு, ஜாம்பக்காய். எங்களை ஊரில் நாங்கள் இங்கே இதை ஜாம்பக்கான்னு தான் சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர். இங்கே ஜாம்பக்கான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்களா, இது வந்து லைட் பிங்கு, இங்கே க்ரீனாக இருக்குது. இது நான் சாப்பிட்டல. இது கரெக்ட் பருவத்தில் இது ஆச்சான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் இது ஜாம்பக்காய் பார்த்துருக்கிறது வந்து எல்லா ஃபுல் இடமும் லைட்டு பிங்காக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக லைட்டு பிங்காக இருக்கும். இது வந்து க்ரீன் பிங்காக இருக்குது. அது காரணம் எனக்கு இது கரெக்ட் பருவம் ஆச்சான்னு தெரியாது. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். அப்போ இதை நான் வந்து இதை தேடி ஃப்ரூட்ஸ் கடை, இங்குள்ள ஃப்ரூட்ஸ் கடை, என்னென்ன கடை உண்டோ எல்லாத்துலேயும் தேடி தேடி பார்த்தேன், கிட்டவே இல்லை. ஏன்னா இது சாப்பிட்டு வருஷங்களாச்சு, ரொம்ப பிடிக்கும். எங்களை அங்கே நார்த்தில் இது கிட்டவே கிட்டாது. இப்படி ஒரு ஃப்ரூட்டே அங்கே தெரியுமான்னு கூட தெரியாது. அங்கே நான் பார்த்துட்டு இல்லை அங்கே ஒன்றும். இப்போ கடைசி இது எனக்கு எங்கேருந்து கிடச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் வாங்க போனப்போ மீன் கடையில் இருந்தது. மீன் கடையிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தேன். இவ்வளோ 30 ரூபா. மரத்துலலாம் நிறைய வேண்டாதெல்லாம் கிடக்கும். ஆனால் இப்போ ரேட் அதிகம் ஆகிருக்கு. இதுக்கு 30 ரூபா. அப்போ இது நம்ம எப்படி சாப்பிடணும்னு தெரியுமா? இப்படி எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி கொண்டு இப்படி சாப்பிடலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி சாப்பிடணும்னா, இதை ரெண்டாக கட் பண்ணி இதில் வித்து இருக்கும்ல, பிச்சாட்டி கூட மறைச்சி வச்சிருக்கேன், வித்து இருக்கும்ல, அந்த வித்தை நம்ம எடுத்து களையணும் முதல்ல. இங்கே பாருங்க, இதில் வித்து இருக்கா, இதை எடுத்து இப்படி களையணும். களைஞ்சிட்டு இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃபுல்லும் கட் பண்ணி போடுவோம் முதல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இதை ஜாம்பக்காய் நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு வித்தை எடுத்து களைஞ்சிட்டு நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப பெரிய ஜாம்பக்காய் இது. இப்போ நான் இதில் ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பச்சை, ஆக்சுவலி இதில் இனிப்பு இல்லை, புளிப்பு இல்லை, பச்சை. அப்போ இது நல்லா பழுக்கலை, இதுக்கு கலர் இல்லை, இது பழுக்கலை. அப்போ நான் ஏமாந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு கிட்டுச்சில்லை. இவ்வளோ நாள் கழிச்சு, இவ்வளோ வருஷம் கழிஞ்சு எனக்கு கிட்டுச்சு, அதுவே பெரிய சந்தோஷம். அப்போ இதில் நம்ம இனி என்ன போடணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டு நல்லா ஒன்று குலுக்கணும். குலுக்கிண்டு ஒரு 10 மினிட் போல் இதை வைக்கணும், அடைச்சி வைக்கணும். அடைச்சி வச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அதுக்கு டேஸ்ட்டே தனி. நம்ம சும்மா இது சாப்பிட்டோண்டே இருக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கிச்சனில் வந்து கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா ஒன்று குலுக்குவேன். இதை குலுக்கி நமக்கு ஒரு 10 மினிட் அடைச்சி வச்சாதான் இதில் நல்லா அந்த உப்பு மிளகும் பிடிக்கும். அந்த பொறுமை கூட இல்லை, சிலவங்க அது உடனே சாப்பிடணும். நான் உடனே ஒன்று சாப்பிட்டு பார்க்குறேன்.
சூப்பராக இருக்குது. இது கரெக்டு பருவமாக பழுத்திருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். இது இப்போ பச்சை காயில இவ்வளோ நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ ஜாம்பக்காய் இதே மாதிரி சாப்பிட்டு பார்க்காதவங்க வரைக்கும் கண்டிப்பாக இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சும்மா சொல்லலை. உடனே சாப்பிட்றது ஒரு 10 மினிட் போல் இதை அடைச்சி வைங்க. அப்போ நல்லா உப்பு மிளகு எல்லாம் நல்லா இதில் ஊறும். அப்புறம் சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த என்ன ஒரு குட்டி வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க. அப்போ இன்னொரு வீடியோ மட்டும் வராத வரைக்கும் பை பாய்.